வணக்கம். அட்சய திருதியை அன்னைக்கு என்ன பண்ணுறது பல பேர் கேட்குறாங்க. நாங்கள் சொல்கிறது உங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காம தான் இருக்கும். ஆனால் அட்சய திருதியை என்பது வாங்குவதற்கான நாள் என்பதை விடவும் மற்றவர்களுக்கு இலவசமாக தருகிற நாள். எதை வேணால் கொடுங்க, உங்கள் பிரியம். வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கிட்டால் சரி. சாப்பாடு கொடுக்கலாம், தயிர் சாதம் கொடுக்கலாம், மோர் சாதம் கொடுக்கலாம், ஏன் என்ன வகையான உணவு வேணாலும் கொடுக்கலாம். தருவதற்கான நாள் அட்சய திருதியை, அவ்வளோ. அது ஏன் என்னங்கிற வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும். அக்ஷய பாத்திரம்னா என்ன, மணிமேகலை யார், ஆபுத்திரன் யார், திருதியைனா என்ன, எல்லாம் உங்களுக்கு தெரியும். மூன்றாம் பிறை தான் திருதியை, வளர்பிறை. அக்ஷய பாத்திரம் அள்ள அள்ள குறையாத பாத்திரம். இன்னைக்கு எதை தந்தாலும் எவ்வளவு மடங்கு நீங்கள் தர்றீங்களோ அதை விட 10 மடங்கு அதிகமாக உங்களை நோக்கி வந்து சேரும். ஆமாம், கல்விக்கு உதவி செய்யுங்க, ஏழை பெண்களுடைய கல்யாணத்துக்கு உதவி செய்யுங்க, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது. இதுதான் அக்ஷய திருதியோட அடிப்படை. சார் என்னென்னவோ யாராரோ சொல்கிறாங்களே சார், எங்களுக்கு அது குறித்து விமர்சனம் இல்லை, கருத்து இல்லை. எங்களோட கருத்து இதுதான். முடிஞ்ச அளவுக்கு தானம் பண்ணுங்க. அக்ஷய திருதியில் பண்ணுற தானம் புண்ணியத்தை சேர்த்து வைக்கும். புண்ணியம்ங்கிறது தான் லக்கு, அதிர்ஷ்டம். யாருக்கு? உங்கள் வம்சத்துக்கு, பேரனுக்கு, பேத்திக்கு, பையனுக்கு, பொண்ணுக்கு, அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம இருப்போமாங்கிறது சந்தேகம்தான். எனவே சேர்த்தி வைங்க, தானம் கொடுங்க, அவ்வளோ. வசதிப்பட்ட அளவில் கொடுங்க. இதுதான் கான்செப்ட். வாங்கிறதல்ல, கொடுக்கறதுங்கிறது தான் அக்ஷய திருதியை. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.